அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Maths Tricks by Poopathi. இந்த இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா போலீஸ் எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பொது தமிழ் அப்படின்னு சொல்லி ஒரு இது வந்து இப்போ ரீசெண்டாக வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு லாஸ்ட்டு டூ இயர்ஸ் கொஸ்டின்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த தமிழில் இருந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு அஞ்சு கொஸ்டின் வந்து கேட்குறாங்க. அந்த அஞ்சு கொஸ்டினில் வந்து அடிக்கடி கேட்ட ஒரு இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முக்கியமானதை மட்டும் எடுத்து உங்களுக்கு பிடிஎஃபாக தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அந்த இதில் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பிடிஎஃப் வந்து உங்களுக்கு தரேன். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ் நூல்கள், அதனுடைய சிறப்பு பெயர்கள், அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த நூல்களுடைய ஆசிரியர்கள் யார், அவர்களுடைய சிறப்பு பெயர்கள், அவங்க வந்து யாருக்கெல்லாம் வந்து அந்த சிறப்பு பெயர்களை வந்து சூட்டினாங்க அப்படின்ற இது வந்து அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நூல்கள் என்னென்ன நூல்கள்லாம் இருக்குது, அதனுடைய வகைகள் என்ன, அந்த அந்த நூல்களினுடைய பாடல்களின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இதையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா டேப்லெட் காலம் போட்டு வந்து உங்களுக்கு நீட்டாக தெளிவாக கொடுத்துருக்கேன். இதுக்கான பிடிஎஃப் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து இருக்குது. வேணுன்றவங்க வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா வீடியோஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலில் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். நம்மளுடைய சேனலில் இருக்கக்கூடியவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பெல் பட்டனை அமைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.